ஹாய் வீவர்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால் ஒரு மேக்ஸம் பார்க்க போகிறோம். இது வந்து எல்லா எக்ஸாமுக்கும் ரிப்பீட்டடாக கேட்கக்கூடிய கொஸ்டின். அதாவது ரூபாய் கொஸ்டினை வந்து நான் ஷார்ட்டாக தான் எழுதியிருக்கிறேன். அதாவது ரூபாய் எட்டாயிரத்துக்கு பத்து சதவீதம் வட்டியா, ஒன் இயருக்கு பத்து சதவீதம் வட்டி. அப்போ ரெண்டு வருஷத்தில் கூ கிடைக்கக்கூடிய கூட்டு வட்டிக்கும் தனி வட்டிக்கும் உள்ள வித்தியாசம் என்னன்னு கேட்டிருக்கு, சரிங்களா? அதாவது எட்டாயிரத்துக்கு பத்து பர்சன்டேஜ் வட்டி நமக்கு வந்து கூட்டு வட்டி, அதாவது சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் பார்ப்போம்ல, கூட்டு வட்டி தனி வட்டி, இந்த ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசம் என்னன்னு கேட்டிருக்காங்க. நம்ம நார்மலாக செய்யறதா இருந்தால் நார்மல் ஃபார்முலாவில் போடுவோம். இந்த மாதிரி கொஷினில் வந்துச்சுன்னா இந்த மாதிரி ரெண்டு வருஷம் அப்படின்னு சொல்லி கேட்டு கூட்டு வட்டி தனி வட்டிக்கு டிஃப்ரென்ஸ் கேட்டாங்கன்னா இதுக்கு ஒரு ஃபார்முலா இருக்குது, அதை மட்டும் போட்டு ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். S I is equal to P R square by hundred square, இதுதான் ஃபார்முலா. அதாவது ரெண்டு வருஷம் கேட்டு ரெண்டுக்கும் டிஃப்ரென்ஸ் கேட்டாங்கன்னா இந்த ஃபார்முலா யூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ S I is equal to P into என்ன, பி வந்து எவ்வளவு, பிரின்சிபல் வந்து எட்டாயிரம், ஆர் வந்து நமக்கு பத்து பர்சன்டேஜ் டிவைடட் பை ஹண்ட்ரட் ஸ்கொயர்னால் ஹண்ட்ரட் இன்ட்டு ஹண்ட்ரட். ஆக்சுவலாக இது ரெண்டும் நமக்கு கேன்சல் ஆயிரும். அப்போ இங்கே ரெண்டு ஜீரோ கேன்சல் ஆகும். அப்போது simple interest equal to eighty. So answer is eighty. ஓகேங்களா?